இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஷ் தான் செய்ய போகிறோம். பூஜைக்கு பொரி வாங்கிட்டு அது மீந்து போச்சுன்ற கவலையில் இருக்கீங்களா? அப்போ கவலையை விடுங்க. இன்றைக்கி நம்ம அந்த பொரியை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து 2 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பொரியில் தண்ணி சேர்த்து நல்லா வந்து இந்த பொரி முழுகிற அளவுக்கு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறி வந்தால் போதும். நம்ம ஊற வச்ச பொரி வந்து நல்லா வந்து தண்ணியில் ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்து இதில் இருக்க வாட்டர் எல்லாமே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பொரியை மட்டும் போட்டு நல்லா வந்து கையிலே வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்ச பொரியை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது மூணுத்தையும் நல்லா சேர்த்து அதோட ஈரப்பதம் இருக்க வரைக்கும் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி ஆட் பண்ணி, ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாமல் ஓரளவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த பொரியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். இப்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு மட்டும் நான் ஆட் பண்ணி இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அந்த ரவை வந்து நல்லா ஊறி வரணும். இப்போ பொரியோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எல்லா மாவும் நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்து இதோட நல்லா வந்து இந்த மாவோட பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவை வந்து நம்ம குட்டி குட்டி ரவுண்ட் பால்ஸாக வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் கையில் வந்து ஆயில் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கையிலையும் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த சைஸ்க்கு வந்து இப்போ இருக்க எல்லா மாவையும் நம்ம வந்து ரவுண்டாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி தட்டு வச்சு அது ஃபுல்லாக ஆயில் தடவி இருக்கேன். இப்போ இந்த உருண்டை ரெடி பண்ணி வச்ச உருண்டை எல்லாத்துலேயும் இதில் வந்து சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வேக விட போகிறோம். இப்போ நான் இட்லி தட்டுலேயே வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி குண்டா மூடியை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்திருக்கு. நான் தண்ணி தொட்டு இதை கையில் எடுத்து காட்டுறேன். கையில் ஒட்டாமல் வந்திருக்கு.
ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆனியனை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக நான் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு மட்டும் சேர்க்க போகிறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து அந்த மாவில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரே ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிய வந்து வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த மசாலா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருண்டைகள் எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா இந்த மசாலா எண்ணெயிலே வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து இட்லி மிளகா பொடி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எது ஆப்ஷன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான ஒரு பொரி வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸோ இல்லை மார்னிங் டிஃபனோ இதை வந்து நீங்கள் சூப்பராக சாப்பிட்லாம். ஒரே தேங்காய் சட்னி மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பொரியில் தான் செஞ்சுருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. அதே மாதிரி கிட்ஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் பொரியாக கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வைஷுஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.